நீங்கள் கேட்கவிருப்பது வீட்டின் மூலையில் ஒரு சமையலறை சிறுகதை தொகுப்பிலிருந்து Punar. எழுதியவர் Ambai. ஒலி வடிவில் வழங்குபவர் கீர்த்தனா. இருவர் உருவாக்கப்பட்டனர். லோகிதாஸ், சபரி. லோகு, நீ பெரியவனாயிட்ட பிறகு என்ன பண்ணுவ? நிறைய லாலிபப் சாப்பிடுவேன். அசடு, சமத்தா பேசணும். இதோ அங்கிள் ஆண்டி கிட்ட சொல்லு. நாய்க்குட்டி வாங்குவேன். சில்லி, இன்னைக்கு அவனுக்கு மூடு இல்ல. என்ன வேலை பண்ணுவ சொல்லுடா. என்ஜினியரா போவேன். கரெக்ட் சொல்லிட்டான் பாத்தீங்களா? டக்குன்னு சொல்லுவான். இன்னைக்கு என்னவோ முரண்டு. லோகு, இங்க வா. அந்த ஷோலே டயலாக் சொல்லுவியா? மாட்டேன். ச்ச, சமத்து பிள்ளைனா அம்மா அப்பா சொல்றபடி கேக்கும். சொல்லு. விளையாட போறேன். பிறகு போகலாம், இப்போ சொல்லு. பந்து தரமாட்டேன். அரே ஓ சம்பா. குட். லோகிதாஸ் பள்ளியில் என் பெற்றோர் என்ற தலைப்பில் எழுதிய முதல் கட்டுரை. என் அம்மா பெயர் காவேரி. என் அப்பா பெயர் சங்கரன். என் அம்மாவுக்கு அப்பா அம்மா சொல்வதை கேட்கும் பையன் பிடிக்கும். என் அப்பா பேப்பர் படிப்பார். எங்கள் வீட்டில் டிவி உண்டு. நான் பெரியவனான பிறகு என்ஜினியராக மாட்டேன். கோவையாக எழுதவில்லை என்று ஒரு மார்க் தந்தாள் டீச்சர். டிராயிங் வகுப்பில் வட்டமான மனிதனைப் போட்டு கை கால் போட முடியவில்லை. அவனால் சதுரமாக போட்டான். இப்படியா போடுறது? எல்லாரும் வட்டமா உடம்பு போடல, இப்படியா இருப்பாங்க? இருப்பாங்க. சதுரமா கை, சதுரமா தலை. அவங்க பறப்பாங்க. பறந்து போய் மானத்துல கிரிக்கெட் ஆடுவாங்க. பந்து கூட சதுரமா இருக்கும். ஆரோக்கியமில்லாத கற்பனை என்று எழுதி 0 போட்டு அனுப்பினாள் டீச்சர். அம்மா திட்டினாள். தினம் காலையில் எழுந்து சொல்ல சொன்னாள். மனிதர்கள் நடப்பார்கள், பந்து வட்டமாக இருக்கும். லோகு, உன் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறது இந்து பையன்தானே? ஆமா. நேத்து உன்னோட வந்த பையன் யாரு? ஜோசப். எங்க விளையாடினீங்க? விளையாடல, சர்ச்சுக்குள்ள காமிச்சான். அங்க ஒரு ஆண்டி கையில பாப்பா இருந்தது. அதுதான் மதர் மேரி. இனிமே அங்கெல்லாம் போகக்கூடாது தெரியுமா? சரிப்பா. லோகு, இன்னைக்கு நீ ஷேவ் பண்ணிக்கணும்னு தோணுது. இல்லப்பா. காவேரி, வெந்நீர் கொண்டு வா. இந்தா பிரஷும் சோப்பும். அவ்வளவு வளரலப்பா. இந்தா வெந்நீர், சீக்கிரமா ஆகட்டும். மேத்தமேட்டிக்ஸ் எடுத்தா அப்புறம் என்ஜினியரிங் அப்ளை பண்ணலாம். ஆரம்ப ட்ரைனிங்குக்கு பிறகு 4 ஃபிகர் சேலரி தான். எக்கனாமிக்ஸ் பிடிக்குதுப்பா. பிஏ முடிச்சுட்டு என்ன பண்ணுவ? Bank.
Sample complete. Ready to continue?